Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம சேனல்ல டெங்குவை கட்டுப்படுத்தும் அம்மன் பச்சரிசி மூலிகையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். அம்மன் பச்சரிசி என்பது சிறு செடி வகையைச் சேர்ந்த தாவரம். இது அரிசி இனம் அல்ல, ஒரு வகை கீரை இனம். தரையில் படர்ந்து வளரும். நீர்நிலைகளிலும் ஈரமான இடங்களிலும் செழித்து வளர்ந்து நிற்கும். மழைக்காலத்தில் அதிகமாக வளரும். இதன் இலை தண்டை ஒடித்தால் பால் வரும். இந்த செடிக்கு சித்திரப்பாலாடை என்ற பெயரும் உண்டு. அம்மன் பச்சரிசி செடியில் இலைதான் அதிக அளவில் உணவிற்கு பயன்படுகிறது. இதில் காய்க்கும் காய்களுக்கும் மருத்துவ குணம் உண்டு. இலை உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடிய மற்றும் மலச்சிக்கலை தீர்க்கும், புண்களையும் ஆற்றும். உடலில் உண்டாகும் புண்கள், மலக்கட்டு, உடல் சூட்டினால் வரக்கூடிய தோல் நோய்கள், நமைச்சல், வயிற்றுப்புண் போன்றவைகளை நீக்கும் என்று மருத்துவ பாடல் ஒன்று விவரிக்கின்றது. அம்மன் பச்சரிசி செடியின் இலையை 10 கிராம் அளவு எடுத்து அரைத்து மோரில் கலந்து குடித்தால் உடல் சூட்டினால் பெண்களுக்கு உண்டாகும் வெள்ளைப்படுதல் நீங்கும். அதன் காரணமாக உண்டாகும் உடல் எரிச்சல், நமைச்சல் போன்றவையும் தீர்ந்து உடல் வலுப்பெறும். இந்த தாவரத்திற்கு தாய்ப்பால் அதிகரிக்கும் சக்தி உள்ளது. இலையை 10 கிராம் அளவுக்கு எடுத்து அதை அரைத்து பாலில் கலந்து தினமும் காலையில் மட்டும் சாப்பிட்டு வந்தால் ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிட வேண்டும். தாய்மார்கள் இதை சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் அதிகரிக்கும், உடல் வளர்ச்சி, வாய்ப்புண் குணமாகும். இந்த இலையை சமைத்து சாப்பிட்டால் உடல் வறட்சி, வாய்ப்புண் குணமாகும். வாய், நாக்கு, உதட்டு பகுதியில் உருவாகும் வெடிப்புகள் நீங்கும். அம்மன் பச்சரிசி இலைக்கு கிருமிகளை அழிக்கும் சக்தி உள்ளது. இலையை அரைத்து 5 கிராம் அளவு எடுத்து பாலுடன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் வயிற்றில் உள்ள பூச்சிகள் நீங்கும். மலம் கழிப்பதும் இலகுவாகும். சருமத்தில் கருப்பு நிறத்தில் சிறு சிறு பருக்கள் சிலருக்கு தோன்றும். அம்மன் பச்சரிசி பாலை பருக்கள் மீது தொடர்ந்து தடவி வந்தால் பருக்கள் நீங்கும். மரு தொல்லையும் இருக்காது. முகப்பருவை நீக்கும் சக்தியும் இதற்கு இருக்கிறது. கால் ஆணி இருக்கும் இடத்தில் பாலை தடவினால் வலி குறையும். இலையை அரைத்து 10 கிராம் அளவு எடுத்து பாலில் கலந்து கற்கண்டும் சேர்த்து பருகினால் உடல் சக்தி அதிகரிக்கும். உடல் பலகீனமாக இருக்கும்போது இதை சாப்பிட்டு வரலாம். இந்த தாவரம் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த உதவுவதாக பிலிப்பைன்ஸ் நாட்டு ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் இலையில் ஒரு 100 கிராம் எடுத்து 1 லிட்டர் தண்ணீரில் போட்டு 10 நிமிடங்கள் நன்றாக கொதிக்க வைத்து ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை 100 மில்லி வீதம் பருகி வந்தால் டெங்கு காய்ச்சல் குறைவதாக ஆய்வு மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இது இரத்தத்தில் உள்ள பிளேட்லெட் மற்றும் இரத்த அணுக்களை குறைவிட விடாமல் தடுத்து டெங்கு வைரஸை கட்டுப்படுத்துகிறது. பிலிப்பீன்ஸ் நாட்டு பாரம்பரிய மருந்தாக இது கருதப்படுகிறது. இனி வரும் காலங்களில் அம்மன் பச்சரிசியை கொண்டு செய்யப்படும் ஒரு சில உணவுகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.